வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான ஏழாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. ஒரு ட்ரக் வாஷருக்கான வேகன்சி அப்டேட். இது வந்து ட்ரக்கை கழுவுவதற்கான வேகன்சி. செர்போ டிரான்ஸ்போர்ட் ஐஎன்சி எனப்படுகின்ற நிறுவனத்திலே இந்த வேகன்சி இருக்கின்றது. கியூபெக்கில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு முப்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஆறு டாலர் சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு முப்பத்தி ஐந்து மணி நேர வேலை இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. இது ஒரு ஃபுல் டைம் பெர்மனன்ட் கான்ட்ராக்டாக இருக்கும். மேலும் வேலை தொடங்குவதற்கான ஸ்டார்டிங் டேட் வந்து அக்டோபர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வேலையை பொறுத்தவரையிலே இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு பிரெஞ்சு நாலேஜ் இருக்க வேண்டும். மற்றபடிக்கு டிகிரி சர்டிபிகேட் மற்ற டிப்ளமா எதுவுமே தேவையில்லை. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லது. ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பொறுத்தவரையிலே ஆப்ரேட்டிங் த கிளீனிங் மிஷின்ஸ், அதாவது கிளீன் பண்ற மிஷினரிஸை வந்து ஆப்ரேட் பண்ணணும். Interior and exterior of motor வெஹிக்கிள்ஸை clean பண்ணணும், அதாவது வாகனத்துக்குள்ளேயும் வெளியேயும் கிளீன் பண்ணணும். கிளாஸ் சர்ஃபேஸை கிளீன் பண்ணணும். பிசிக்கலி டிமாண்டிங்கான ஒரு ஒர்க் இருக்கும். பிரெஞ்சு நாலேஜ் அவசியமானதாக இருக்கின்றது. இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு கனேடிய ஒர்க் பெர்மிட் கட்டாயமானதாக இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்ளை பண்றதுக்கான email address recruitment at A R I M E C A N A D A dot com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்க அப்ளை பண்ணலாம். ஆனால் அப்ளை பண்ணிக்க ரெஃபரன்ஸ் நம்பராக ஒன்பது மூன்று மூன்று ஏழு மூன்று என்கின்ற ஒரு இலக்கத்தை வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய ரெலவென்ட் ஒர்க் சாம்பிள், பழைய ஒர்க் போர்ட்ஃபோலியோ இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த டீட்டெயில்ஸையும் அப்டேட் பண்ணுங்க. எல்லாத்தையுமே வந்து அந்த இமெயிலோட சேர்த்து கொடுத்துருங்க. அதே போல நீங்க லீகலா இப்ப கனடாவில் ஒர்க் பண்றதுக்கு பொருத்தமானவரா என்பதையும் வந்து அந்த ஸ்கிரீனிங் கொஷன்லேயே கொடுத்துருங்க. ஸோ இதெல்லாம் அந்த வேலை தருணரால் எதிர்பார்க்கப்படுபவையாக இருக்கின்றது. மேலதிக டீட்டெயில்ஸை வந்து நேயர்களே வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்துருங்க. வாட்ஸ்அப் குரூப்ல இந்த டீட்டெயில்ஸை வந்து நான் அப்டேட் பண்றேன். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம்.